அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ருசியான காராமணி சுண்டல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: காராமணி கால் கிலோ, இது இரநூத்தி ஐம்பது கிராம். நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு. தாளிக்க பார்த்தீங்கன்னா கடுகு அரை ஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகா, நான் ரெண்டு துண்டு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு வந்து தேவையான அளவுங்க. நான் ஒரு குக்கரில் ஊற வச்ச காராமணியை சேர்த்துருக்கேங்க. அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நாம் குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் போல் வச்சுக்கலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சிட்டேங்க. இது விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். ரெண்டு விசில் வந்துச்சுங்க. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காராமணி நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நாம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கரண்டி போல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துடலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாங்க. கூடவே நாம் வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. இப்போ நாம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு சிட்டிகை போல் சேருங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் தேங்காய் துருளை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் வேக வச்ச காராமணியை சேர்த்துடலாங்க. நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காராமணி வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாங்க. இது ரொம்ப சத்தானது. நம்ம காரக்குழம்பு வைக்கும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் போல ஆயிருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நாம் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ருசியான காராமணி சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.